குழந்தைங்களுக்கு சராசரியாக 6 மாசத்துல இருந்தே பல் முளைக்க ஆரம்பிக்கும். அவங்களோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு அட்லீஸ்ட் 2ல இருந்து 4 பல்லு வரை முளைச்சிருக்கும். ஆனால் அவங்களோட பல்லை சொத்தை வராமல் பாதுகாக்கிறதுக்கான வேலையை இதுக்கு முன்னாடியே பண்ண ஆரம்பிச்சிருக்கணும். இது உங்களுக்கு தெரியுமா? இது dentistry in Tamil. நான் உங்கள் டாக்டர் ஹரிஷ். இந்த சேனலுக்கு இதுதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் அப்படியே நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் எனேபிள் பண்ணி வச்சுருங்க. குழந்தைங்களுக்கு முதல் 6 மாதம் வெறும் தாய்ப்பால் மட்டுமே கொடுக்கணும். 6லேருந்து 8 மாதம் இருக்கிற டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு கஞ்சி மாதிரி செமி சாலிடான சாப்பாட்டை கொடுக்க ஆரம்பிக்கலாம். உங்கள் குழந்தை கை குழந்தையாக இருக்கிறதுல இருந்தே பால் குடிப்பாட்டினதுக்கு அப்புறம் ஒரு காட்டன் துணியில் வெதுவெதுப்பான தண்ணியை நினச்சி அவங்க வாயை சுத்தம் செய்யணும். சுத்தம் செய்கிறப்போ பொறுமையாக பாப்பாவோட ஈறு, நாக்கு இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் தங்கி இருக்கிற பாலை தொடச்சிருங்க. உங்கள் பாப்பாவுக்கு ஒரு பல் 2 பல் வர ஆரம்பித்ததும் விரலில் மாட்டுற ஃபிங்கர் ப்ரஷில் தண்ணி வச்சு அவங்க வாயை க்ளீன் பண்ணுங்க. முக்கியமான விஷயம், எந்த காரணத்துக்காகவும் நீங்கள் மெல்ற சாப்பாட்டை பாப்பாவுக்கு ஊட்டாதீங்க. பாப்பாவோட சாப்பாட்டை தனியாகவே வச்சுக்கோங்க. அப்படி பாப்பாவால் மெல்ல முடியாத சாப்பாடுனா அதை மிக்சியில் ஒரு வாட்டி அடித்து குழைச்சி அதுக்கப்புறமா ஊட்டுங்க. உங்கள் பாப்பாவுக்கு 1 வயசு ஆறப்போ பேபி ப்ரஷ்ஷை வச்சு தண்ணி தொட்டு ப்ரஷ் பண்ணி விடுங்க. பாப்பாவோட 2வது பர்த்டேலேருந்து ஒரு அரிசி அளவுக்கான பேஸ்ட்டை பேபி ப்ரஷ்ல தடவி விட்டு ப்ரஷ் பண்ணுங்க. இந்த ஸ்டேஜில் பாப்பா அவங்களோட ப்ரஷ்ஷை வச்சு விளையாட விடுங்க. அப்போதான் 3 வயசு ஆகும்போது அவங்களால ப்ரஷ்ஷை எடுத்து அவங்களே யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நார்மலாக பேரண்ட்ஸ் பண்ணுற மேஜர் மிஸ்டேக் என்ன தெரியுமா? நைட்டு தூங்குறப்போ ஃபீட் பண்ணிட்டு அப்படியே தூங்க வைக்கிறது தான். 24 மாதம், அதாவது 2 வயசு வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்கறது ஓகே தான். ஆனால் அதுக்கு மேலே ஃபீட் பண்ணுறதால அந்த குழந்தைக்கு எந்த சத்தும் கிடைக்க போகிறது இல்லை. ஃபீடிங் பீரியடில் இருக்கிற குழந்தையா இருந்தாலும் நடு ராத்திரி அழறப்போலாம் பசிக்காக தான் பாப்பா அழுகுறாங்க அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். சில சமயம் குழந்தைங்க கெட்ட கனவு இல்லாட்டி ஏதோ ஒரு கொசு கடியோ சரியாக காற்று வராத காரணத்தினால கூட அழுவாங்க. முதல்ல சமாதானப்படுத்தி பாருங்க, முக்காவாசி அதுலேயே தூங்கிடுவாங்க. நம்ம தூக்கம் கெட்டக்கூடாது அப்படின்றதுக்காக ஈஸியாக படுதே அப்படின்ட்டு படுத்துட்டே ஃபீட் பண்ணுறது தப்புங்க. இதை தாண்டி குழந்தைங்களுக்கு சாக்லேட், இனிப்பு, ஜூஸ் இதை போன்ற பொருட்களை பாட்டிலில் கொடுக்கறது ரொம்பவே தப்பு. ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான இனிப்பு அதிகமாக இருக்கிற பொருட்கள் உங்களோட பாப்பாவோட பல்லில் அப்படியே தங்கிரும். ஒரு பல்லில் எவ்வளோ நேரம் சர்க்கரை பொருள் தங்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு சொத்தை வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ இந்த வீடியோவில் உங்கள் குழந்தைக்கு என்னென்னலாம் சாப்பிட கொடுக்கணும், எப்பப்பெல்லாம் கொடுக்கணும் அப்படின்றத பார்த்தோம். சாப்பாடு கொடுத்த பிறகு எப்படி வாயை சுத்தம் பண்ணுறது அப்படின்றத பார்த்தோம். இரவு நேரங்களில் பால் குடிப்பாட்டிட்டு அப்படியே தூங்க வைக்கிறதுக்கான ஆபத்து என்ன அப்படின்றதையும் பார்த்தோம்.
இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பாப்பாவுக்கு சொத்தை வரதை 90% தவிர்க்கலாம். அதையும் மீறி மீதி 10% ரெகுலராக ஒரு டென்டிஸ்ட்டை பார்க்கறது தான். உங்கள் குழந்தைக்கு முதல் பல் முளைக்கிறப்போ நீங்கள் குழந்தைகள் பல் மருத்துவர்கிட்ட காமிக்கணும். எப்படி ரெகுலராக பீடியாட்ரிஷன்ட்ட செக்கப் பண்ணுறீங்களோ அதே மாதிரி பீடோடான்டிஸ்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குழந்தைகள் பல் மருத்துவர்கிட்ட ஒரு செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கு தேவைப்படும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்த உங்களோட டவுட்ஸை இன்ஸ்டாகிராம் டிஎம்லேயும் கமெண்ட் செக்ஷன்லையும் தெரிவிங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி காத்துருங்க. இது dentistry in Tamil. நான் உங்கள் டாக்டர் ஹரிஷ். கற்போம், கற்பிப்போம்.